So hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் வந்திருக்கிற பிளேஸே எங்கே வந்திருக்கோம், வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம். Arignar Anna zoological park. Guys, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வாங்கினா இருபது ரூபாயா, உள்ளக்க வாங்கினா நாற்பது ரூபாயா.
தெரியுமா, மரவேக்க ஒரு கொரில்லா நிக்க வச்சிருப்பாங்க. அதுல நானும் நீ நிக்கிறாங்க.
ஹாய் சொல்லு ருக்குமா.
போட்டோ எடு மைனே.
பார்க்கலாம் guys. First time Vandalur zoo என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே உள்ள போயிட்டு நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் அதர் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஸோ இங்கே யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவர்கள் என்னன்னு தெரியல, நான் vlog எடுத்துகிட்டு வரோம். சிரிச்சு
காசே கொண்டு வரல.
ஏ இதில் இருக்கு, பேக் பவுச்சில் இருக்கு. ஐயோ இங்கே பாருங்கள், ரேட்லாம் அதிகம் தான். பெரியவருக்கு டூ ஹண்ட்ரட், சிறியவருக்கு ஃபிஃப்டி. இந்த ஃபீஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பரவாயில்லைங்க, சின்ன குழந்தைங்க அதே மாதிரி. ஸோ உங்களுக்குலாம் வந்துட்டு கிடையாது. இந்த சுண்டுக்கு வந்துட்டு அஞ்சு வயசுன்னு அதுவே சொல்லியிருக்கு.
அதெல்லாம் பதிமூணு வயசு.
சிங்கத்தை பார்க்கல நல்லா இருக்கும்
சிங்கத்துக்கு இரநூறு ரூபாயாம்மா.
பார்க்க போகிறதுக்கா? ஸோ வியூ வைஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ என்னம்மா என்னம்மா வண்டிலாம் வாங்கினாங்க, சிங்கம் பார்க்க கூட்டிகிட்டு போவாங்க. ஆ சிங்கம் கடிக்காது. நான் பா அந்தாங்க வா, ஃபோட்டோ எடுப்போம். அக்கா ஃபோட்டோ எடுக்கிறேன். ஹே கைஸ், நல்லா இருக்கு வியூவு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஃபால்ஸ் ஃபால்ஸ் நல்லா இருக்கு.
சும்மா இன்னும்
ஸோ ம் உங்கள் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து என்ன சென்ட் பண்ணிட்டா கேமரா
போட்டோ எடுத்தா தானே அழகா இருக்கு.
பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, தண்ணி இதில் மேலே இருந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இது வழியே போகுது அப்படியே. குகை குகை குகைக்குள்ள போகுது.
வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம கூட அதேதான்.
ஸோ ஃபஸ்ட் நான் உங்களுக்கு பேக் கேமராவில் நான் காட்டுறேன் எப்படி இருக்குது வியூ அப்படின்ட்டு.
இதெல்லாம் பல பேர் பார்த்துருப்பாங்க. நீ அடிதான் எல்லாம் பாக்குறாங்களாம் பாரு.
நம்ம வியூவர்ஸ்க்காக நம்ம காட்டணும்ல. ஸோ அந்த
ஆமா கண்ணு, இது நிறைய போட்டோம்னா உங்களுக்கு வரும்.
உள்ளே சொல்.
இங்கே பாருங்க எலஃபண்ட். இங்கே பாரு இவனே எலஃபண்ட்டு.
தம்பி போயிட்டு
சிங்கமா அது டூப்ளிகேட்டு, அது டூப்ளிகேட் சாமி.
சரி, அதான் சிங்கம்.
நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இதுலலாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கான ஒரு நோ not allowed only.
இந்த இருக்கு சிங்கம் அர்த்தமா?
எங்க?
இந்த இருக்கு ஒரு சிங்கம்.
ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் இது நானே ஒரிஜினல் நினச்சிட்டேன். இது வந்துட்டு சிறுவர் பூங்கா பார்த்தீங்களா? ஸோ நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். நாங்கள் உள்ளக்க போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ பயமாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறனால வெரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, அவங்க செல்ஃபி எடுத்துட்டு வராங்க, செல்ஃபி.
கம்பி எங்க கம்பி? ஏய் டிக்கெட்டான்னு கேளுங்க.
ஸோ இவங்க நடந்து போயிட்டுருக்காங்க.
வண்டிலாம் வேணாம், நடந்து போகலாம்.
ரொம்ப
ஐயோ
அதுக்கு எவ்வளோ டிக்கெட்டுங்க?
ஸோ அந்த அந்த ஃபோர் வீலர் போகணுன்னாலும் போய்க்கலாம், சைக்கிளுக்கு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு எக்கச்சக்க சைக்கிள்ஸ் இருக்குது. ஸோ அதில் சைக்கிள்ஸில் வந்துட்டு வாங்கிக்கலாம். சைக்கிள் ரிட்டர்ன் கவுண்டர், வைப்புத்தொகை திரும்ப பெறுமிடம். Double R not allowed two hundred.
தந்தி உனக்கு ஒரு சைக்கிள் நாலு அதுதான் உனக்கு ஒன்று.
So so நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நிறைய பசங்க வந்திருக்காங்க.
பேட்டரிக்கு வெயிட் பண்ணணும்.
சைக்கிளில் தான்
ஆ கீது இல்லைம்மா, சாதாரண
மாதிரி உட்காந்துருக்குது.
இது ஒரு சைக்கிளா?
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம்.
அதான் சைக்கிள் வாங்காதீங்க, அமுத்த முடியல.
அவன் நான் பின்னாடி. இது ஆக்சுவலாக வண்டிக்கு ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ சைக்கிள் அப்படின்னா advance advance thousand hundred return கொடுத்துருவாங்க போல்.
ஐயோ
இழைக்குதுங்க, அழுத்த முடியல. ஆமாம், ஸோ உங்களை நான் காட்டுறேன், ஓகேங்களா?
அப்படியே
நாங்கள் சைக்கிளில் வந்ததில் அங்கே பாருங்கள் மான் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டோம். எங்கே? இங்கே பாருங்கள், ஒரு மான் பார்த்துட்டோம். ஸோ இந்தா இருக்குது, பார்த்துட்டிங்களா? இந்தா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே போகலாமா? இதுக்குள்ளே இல்லை. ஸோ இது பேர் வந்துட்டு ஒட்டகச்சிவிங்கி.
அம்மி அம்மி அங்க என்னமோ இருக்கு.
உங்களுக்கு தெரியும் என்னென்னு தெரியாது, ஆனால் பார்க்க அது பொம்மை மாதிரியே இருக்குங்க. அங்கே பாருங்க, மூவ் ஆகுது சித்தி. ஆமாம் சித்தி, ஒரிஜினல் தான்.
ஆ மண்டை திருப்பதி போற என்னமா இப்படி நிக்குது?
அது அது தெரியல, அது எதுவும் இருந்தா ஆடும்.
பார்த்தீங்களா?
மண்டை எப்ப திருப்பி இருக்கா
உங்களுக்கு தெரியுதா?
ஆ
திருப்பி இருக்கா?
அந்தா இப்போதான் மூவ் ஆகுது பாரு.
அதான் தான்.
ஐயாடி.
இவ் கிட்ட போய் பார்க்குவோமா?
ஸோ ஆஹா, not allowed.
அது இந்த வலைக்கிட்ட வந்தா.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீக்கோழியாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. தெரியுதா? இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சரியான உயரம். இதெல்லாம் நான் வந்துட்டு புத்தகத்தில் இருக்கிறதாங்க பார்த்துருக்கேன், தீக்கோழி அப்படின்ட்டு. ஆனால் செம்ம உயரங்க. ஓய் பார்த்தீங்களா? ஆனால் இதுக்குள்ளே சிங்கத்தை மட்டும் கூண்டில் அடைச்சி போட்டிருப்பாங்க போல். எல்லாமே கூண்டில் தான் நிற்கிது. பட் மான் மட்டும் எதுவும் பண்ணாதனால தனியாக விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குன்னு நாங்கள் பா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பார்க்கலாங்க. ஸோ செம்ம செம்ம வேறு லெவலில் இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டடா இருந்திருக்கும்.
இதெல்லாம் நிஜத்தில் பார்க்கையில ஃபஸ்ட் டைம் இதுதான் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ வேறு லெவல். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு மனித குரங்கு இன்னொன்று என்னமோ இருந்துச்சு, ஏதோ ஒரு விலங்கு. நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போய் நான் காட்டுறேன், அங்கே போகலாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் பார்ப்போம். இதுக்குள்ளே மான் எலிஃபண்ட் இது மட்டும் இருக்குது. சாரி, இந்தா ஒன்று போகுது, இந்தா ஒன்று போகுதுங்க.
ஐயோ என்னத்த பாட்டு கேமரா காமி.
வேறு லெவலுங்க சப்பா. இல்லை ஃபஸ்ட் டைம் பார்க்கல அப்படியே வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, அது அங்கே போயிடுச்சு, இது இங்கே போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் வண்டலூர் ஜூ வந்தீங்க அப்படின்னா எல்லா எலிஃபண்ட் எல்லா அனிமல்ஸையுமே விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இமேஜில் பார்த்துருப்பீங்க, இல்லைனா மூவியில் பார்த்துருப்பீங்க. ஸோ மோஸ்ட் பீப்புள் யாரும் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா, எங்கள் சித்தி பையனை இப்போ என்ன பண்ணிட்டேன்னா அழுதுனால தான் வண்டியில் ஏற்றி விட்டோம். நாங்கள் மட்டும் இதில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளில் தான் நாங்கள் வந்தோம். அது இது ஃபஸ்ட்டு பிங்க் கலர் வந்துட்டு நான் ஓட்டுவேன், இது எங்கள் சித்தி. நாங்கள் மூணு பேர் மட்டும் சைக்கிளில் வந்திருக்கோம். ஸோ பார்க்கலாம். நான் இதில் ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்துகிட்டு ரீல்ஸ் எடுத்துகிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க நெக்ஸ்ட் வீடியோ.
வீடியோ எடுத்துட்டே போவோம், வீடியோ எடுத்துட்டே போவோம்.
ஸோ எலிஃபென்ட் போயிடுச்சு வந்துட்டு இந்த தெரியுது வருங்க. நீ இந்த இது நீர் யானை அந்த தண்ணிக்குள்ளே இருக்கு பாரு.
ஏ மூணு தண்ணிக்குள்ள ஒண்ணு இருக்கு.
இந்தா
தெரிய ஒழுங்கா அதான் நல்லா தெரியுது.
இந்த தெரியுதாங்க உங்களுக்கு? இந்த தெரியுது. இந்த ஒன்று, இந்த இந்த
ஏன் போனு கிளியரா இல்ல?
வலையில இருக்கு.
இந்த பத்திலா இதே டிஸ்கவரி சேனலில் பார்த்தது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க.
இங்க ஏய் இங்க வந்து எடு சித்தி, நல்லா இருக்கு தெரியுது.
ம் அது என்னடா ஆடாம நிக்குது அப்படியே?
பாரு
ஐயோ
இங்க பாரு, தெளிவாவே தெரியலம்மா. ஏமா இப்படி தெளி
வலை
பாருங்க, சரியான பெருசுங்க.
தண்ணி பார்த்தோம்.
ஜூம் பண்ணோன்னா பிளர் ஆயிடுது. ஸோ உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஆமாம்மா,
ஸோ இங்கே பாருங்க,
வீடியோவே ஸ்டார்ட் பண்ணாம எடுத்துட்டு இருக்கிறேன்.
அங்க பாரு, தான் தம்பி தெரிய மாட்டேங்குதுடா.
தூரம் ஆயிடுச்சு. தூரமாக எடுத்து தூரமாக எடுத்து ஜூம் பண்ணு. இங்கே பாரு, நல்லா தெரியுது பார்த்தீங்களா? வேற லெவலில் இருக்குங்க.
தொட்டு
ஆனால் என்ன கேவலமாக நாறுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு அதுக்குள்ளேயே கிடக்கு இல்லையா?
தண்ணி
ஸோ நீர் யானை. ஸோ அதனால தண்ணி எல்லாமே மோசமான வார்த்தை,
அப்படியே அப்படிதான் இருக்கு. சரி வாடா வாடா கொடை பொண்ணு.
ஐயோ ஆமா வா போயிடலாம் கொமடுது.
ஸ்மெல்லாக இருக்குது. சரி வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது என்ன அப்படி? ஆமாம், காட்டு பன்றி. இங்கே பாருங்க, படுத்துருக்கு. இந்தா ஆக்சுவலாக இது பன்றி தாங்க. ஆனால் அதை வந்து ஆனால் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது.
இந்திய காட்டு பண்றியா?
இங்கே பாருங்க,
காட்டு பண்றியா? ஐயோ இதெல்லாம்
நாலே நாலு தான் இருக்கு.
இங்கே காட்டு, இங்கே பாரு, காட்டு பன்றி.
வேணாம் வா.
ஓ ஸோ நாங்களும் சிங்கம் எங்கடா இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
முதல்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட வா, இப்படி வா, விளாக்குள்ள வா. ஸோ சிங்கம் இருக்குன்னு பார்க்குறோம், எங்கே இருக்குன்னு நாங்களும் தேடிட்டு இருக்கோம். ஸோ சைக்கிளில் போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ எங்கிட்ட ரூட்டுன்னு தெரியல ஆக்சுவலாக. ஸோ பார்க்கலாம். என்னடா இருக்கு அதுக்குள்ள?
பெரிய முதல்ல பெரிய முதல்ல
எங்கே உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த தெரியுதா இருங்க முதல்ல தெரியுதா?
நவரு நவரு.
இந்தா இந்தா.
யாராச்சும் பொண்ணு டபக்குன்னு எந்திரிச்சிரும் போல.
ஆனால் பேச்சு மூச்சு இல்லாமல் பொம்மை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே வந்து கவ்விரும் போல. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சரியான பெருசு. தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. தெரியுதா? சரியான பெருசு.
இங்க கீழே எடு, கீழே எடு, நீ கீழே எடு, வா வா கீழே எடு, தண்ணியில எடு.
இங்கே மூவ் ஆகுது, மூவ் ஆகுது பார்த்தீங்களா? இந்தா
ஆமைய பாரு, ஆமைய ஆமையா அது முதலையா?
அது ஆமைதான்.
முதல்ல ஆமா
நீ நவுரு, பெரிய முதல்ல
அது எப்படி அங்கிட்டு வச்சு போட்டிருக்கோம்? ஏறி போகும்.
மூவ் ஆகுது பார்த்தீங்களா?
தோட்டி வாயை பல்லையும் பாரு. அம்மா வீடியோ எடுக்கிறேன், சித்திகிட்ட காட்டுவோம் வீடியோவையாது.
பாரு.
ஆமா
இதெல்லாம் எப்படி மூவ் ஆகுதுன்னு. சரியான பெருசு சித்தி,
இதுதான் பெருசு.
ரெண்டுமா.
பாரு.
ஐயோ
ஆத்தாடி
ஆமை.
ஆ ஆமையும் ஒன்னா போட்டிருக்காங்க.
சித்தி, இதுதான் எங்க ஒரு
ஏம்மா ரெண்டுமா ஒண்ணு மேல ஒண்ணு தட்டி போடுமா.
ஆனா இது ஆக்சுவலா கங்கை நீர் முதலைங்க.
ஏய், அவங்க போலீஸ் இருக்காங்கப்பா.
கங்கை ஆற்றுல வந்துட்டு நீர் முதலை. ஸோ வாங்க,
இது நல்லா இருக்குல்ல?
என்ன தம்பி ஆமை ரெண்டையும் ஒண்ணா
இது நல்லா இருக்கு.
நல்ல வேளை இந்த சைடு வந்தோம்.
போட்டிருக்காங்க.
ஏய், ஆமா என்ன
ஆமா,
மேல பத்தியா பாசத்தை
ம் அது ஓடு தானே.
ஒண்ணுமே இருக்காது.
கண்ணை பாரு, கண்ணை அது எப்படி பாக்குது பாரு.
என்ன அப்படி பார்த்தீங்கன்னா தண்ணியில இல்லாம வெறும் இதுல மட்டும் எல்லாமே வெளியில தான் படுத்து கிடக்குது பார்த்தீங்களா?
ஆனா நாகு
ஆக்சுவலாக முதலையிலேயே நிறைய முதலை இருக்குதுங்க.
என்ன இப்படி கிடக்கு? ஏம்மா இதை எப்படிம்மா வச்சு இது பண்றாங்க?
டேய், அங்க சின்னது ஓடுது பாரு.
எங்க அந்த அங்க ஓடிடுச்சு அங்க.
தா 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 தா.
அந்த அதே கீரிடா, கீரி.
ஆமா
கீரியா?
ஆமா, கீரி புள்ள வந்துட்டு போகுது.
ஆ கீரி. ஆனா இது தன் செத்துருச்சா உயிரோட இருக்கா?
ஐய்,
ஏன் சித்தி மூச்சே இல்லை வரேன்.
உயிரோட தான் இருக்கு. ஆமா
இப்படி இருந்தாதான் கவ்வி அப்படியே முழுங்கிரும் போலடா.
தூங்கும் போல.
கல் போட்டு பார்ப்போமா?
ஐயரவா இருக்குங்க. ஆனா என்ன நல்லா தான் இருக்கு. முதலையிலே நிறைய முதல்ல இருக்கு.
ஆத்தாடி பயமா இருக்கு பாரு.
அங்க பாரு, அங்க எவ்வளவு பெரிய முதலன்னு.
அந்த லாஸ்ட்ல
எங்க?
லாஸ்ட் அங்க பாரு எத்தா பெருசுனதோ.
லாஸ்ட் அங்க அங்க பாரு.
ம்,
நான் ஜூம் பண்றேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்தா தெரியுதா?
என்ன ஆளுக்கு ஒரு திசையில படுத்துக்கிட்டு அங்கிட்டு ஒண்ணு கிடக்கு, அங்கிட்டு ஒண்ணு கிடக்கு.
அந்த தெரியுதா பாருங்க. இந்தா தெரியுதா? அதுதாங்க.
பாவி மனுஷனுங்க.
எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேக்.
ஏங்க பாரு.
சிவப்பு ஓனானா? ஐயோ ஆமாங்க. ஏ ஸ்டார்டிங்ல இருந்து வரலாம், இங்க வா இவனே.
ஐயா எடுத்துட்டுமே மாச்சிட்டி. இங்க என்னமா இருக்கு?
இதுதான் ஸ்டார்ட் போல. இங்க இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க.
இவன் பாரு எத்தனை பெரிய பாம்பு.
ஸோ இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, ஏன் ஃபர்ஸ்ட்ல எதுவும் இல்ல?
இதுல ஒன்றும் இல்லைங்க. ஸோ இதுல என்ன இருக்குன்னா, இதுல என்னடா இருக்கு?
ஒண்ணும் இல்ல.
அந்த இருக்கு.
என்னது?
அந்த
ஐயோ ஆமா.
பேர் என்ன
அது பக்கத்துல
ஏன் ஒண்ணும் பண்ணாது.
முதல்ல அது
தெரியலையே.
ஏ
போனா காட்டுங்க,
இந்த இருக்கு பாருங்க. அதுக்கு வந்துட்டு ஃபுட்டு வந்துட்டு தக்காளி.
எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க.
ஆ இந்த இருக்கு.
இவா அப்படி போவோம் போவோம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு சிவப்பு ஓனானா.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
அதுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
இந்த சிவப்பு ஓனான் இந்த இருக்கு பாருங்க. எத்தா பெருசுன்னு. யோத்தாடி
எவ்வளவு பெருசு.
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக மாறுறதுதான். இது வந்துட்டு பச்சை ஓனா. நம்ம வந்துட்டு எங்கே இருந்தாலும் சேஞ்ச் ஆகும் இல்லையா?
அது மரத்துல தான் இருக்கு. நம்ம சின்ன வயசுல பார்த்துருக்கோம்ல.
ஸோ ஆனால் இது வந்துட்டு சி பெருசாக இருக்குது, அது சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். இதில் என்னடா இருக்குது?
பச்சாந்தி
இந்த இருக்குது பச்சை வந்தி.
அந்த இருக்கு. ஆ பச்சை கலரா மாறும் பாரு, அதுதான்.
ஆ இந்த இருக்கு.
அந்த நிக்குது பாரு. இந்தா
ஆ இந்தா
இது மேல நான் பார்க்கவே இல்லப்பா.
ஆ ஆ இந்தா
அது அந்தந்த இதுக்கு சேஞ்ச் ஆகும். ஐயோ இதெல்லாம் எங்கே சுற்றி இருக்கு? அப்போ நம்ம ஊரில் இருந்துச்சு, இப்போல்லாம் இல்லை.
அதெல்லாம் புடிச்சிட்டு வருவாங்கப்பா.
முன்னாலாம் நம்ம ஊர்ல இருக்குமா வேப்ப மரத்துல முருங்கை மரத்துல
ம்
வா வா வா.
எல்லாம்.
அப்பப்போ கலர் மாறும்.
அதான் சூப்பரா
சரி வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஏ பாம்பு பாம்பு.
மாறும் சத்தி, நீ பாத்திருக்கியா?
கலர் மாறும் பாத்திருக்கியா?
வீடியோல தான் பார்த்தேன்.
சரி, இப்ப அது வந்துட்டு அந்த கட்டையில தான் அந்த கட்டையில தானே இருக்கு, அது ஏன் கலர் மாறாம இருக்கு?
நான் நேர்லயே சின்ன பிள்ளை பார்த்துருக்கேன். தெரியலையே.
அப்பனா இது பச்சை வந்து இது பச்சை மட்டும்தான் இருக்குமா? இல்ல
ஆமாங்க, அதுல வந்துட்டு கலர் மாறும் அந்த பச்சை.
உள்ள யாரும் இல்ல, அதனால மாறல.
ப்ளூ ரெட் இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி
இவனே கலருக்கு இங்க இங்க ஒரு ஒரு கலரா இருக்குன்னா அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஒரு இடத்துல போனா மாறும்.
அதான் அங்க உள்ள யாரும் இல்லைனாலும் பாம்பு பாம்பு பாம்பு.
சரி, இந்திய மலைப்பாம்பு. ஓத்தோடியில இந்திய மலைப்பாம்பு தெரியுதா? இந்தா. ஸோ கண்ணாடி அந்த அளவுக்கு இதா இல்லை, நீட்டா இல்லை, தெரில.
இதுக்கெல்லாம் என்னம்மா சாப்பாடு போடுவாங்க?
இந்தா ஏதாவது போடுவாங்க ஃபுட்டு. ஒரு மனுஷனையும் முழுங்கிருண்டோய் மலைப்பாம்பு. பட்ட உடல் மலைப்பாம்பு.
தெளிவாவே இல்லம்மா.
கண்ணாடி இந்த பாருங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
இதெல்லாம் நீங்க உங்க ஏரியாலேயே பார்த்துருப்பீங்க.
ஆஹ் இந்த பாம்பு தாத்தா கையிலே பிடிப்பாங்க தெரியுமா?
இந்த பச்சை பாம்பு.
எங்க இருக்கு?
ம்,
தா தா தா.
அந்த தொங்கி இருக்குல்ல.
ஏய், இங்க தானே இருக்கு. இவ்வளவு இருக்கு,
ஆமா,
பாரு பச்சை பாம்பு.
இவ்வளவு இருக்கு சித்திங்க.
இந்திய நாகங்க.
இங்க இங்க அசைட்டு பாரு, இங்க அசைட்டு பாரு.
இங்க பாருங்க, ஒயிட் கலர்ல இருக்கா? இதுதான் வந்துட்டு நல்ல பாம்பு.
இரு இரு, நல்லா இருக்கு.
இந்த கோப்ரா. அத வெளியில வர சொல்லு. சார பாம்பு சீந்துகிட்டுல வரும். எங்க இருக்கு சார பாம்பு?
இந்த அதானே கீழே கிடக்கு பாரு.
இந்தா ஊருது.
எனக்கு பார்த்தாலே பயமா இருக்கு. ஒரு டைம் இந்த சார பாம்பு வேலியில கிடந்துச்சு.
ஏய் ஏய் ஏய், அவங்க அசிங்கமா பாத்துட்டாங்கப்பா.
இங்க பாருங்க,
தாத்தா போய் பாம்புன்னு சொன்னேன்.
இப்படி ஊற நல்ல வாங்க பாரு சித்தி, எத்தனை நல்ல பாம்பு இருக்குன்னு. மேல கீழே.
வெளியில வரதானமா செய்யும்.
ம், இந்த சாப்பிட வருதுல்ல.
ஆஹா, வராது.
ஐயரவா இருக்குங்க, ஒரு மாதிரி அப்படியே ஊறிக்கிட்டு ஒரு மாதிரி உடம்புலாம் புல்லரிச்சிட்டு இருக்கு. ஸோ நல்லா தான் இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா குழந்தையோட வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. பட் சில்ட்ரன்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஃபியர்னஸ் ஆகுறது தான். ஸோ அவங்களெல்லாம் சேஃபாக வந்துட்டு பத்திரமா கையிலே பிடிச்சிக்கோங்க. இருதலை மணியன் ஒரு பாம்பு இருந்துச்சு, தாத்தா அடிச்சாங்கல்ல, அந்த பாம்பெல்லாம் காணோம். ஸோ நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்கங்க, நிறைய பேர். அவ்வளோதாங்க. விக்டேகர் மண்ணுளி பாம்பு நிறைய, அவ்வளோதான் முடிஞ்சு. இது கண்ணாடி விரியன், கண்ணாடி விரியன் சித்தி. இந்தா கண்ணாடி மாதிரியே இருக்கும்.
தெரியல
ஸோ அதோட வெளில வந்தாச்சு. சைக்கிள் எந்த பக்கம் நிக்குது?
அந்த பக்கம்.
மூச்சு ஒடியாந்துரு, ஓடிடுவோம்.
இங்கிட்டு போலாம் போல, பாத்துருக்கு வா.
ஏ, அது ரொம்ப தூரம் போகணும், இப்படியே போயிடலாம். ஏய்,
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ சிங்கப்புலி எங்கம்மா போய் பார்த்தாங்க?
அதான் கேக்குற சொல்ல மாட்டேங்க.
நாங்க வந்திருக்கிறது அனகோண்டான்னு போர்டு எங்களுக்கு போட்டிருக்கு.
அனகொண்டா இருந்தாலும் வெளியே பேரு
பட் ஏ பாம்பு இங்க பாரு.
பாம்பு தான் அனகொண்டா.
ஏ, அனகொண்டா பெருசா இருக்கு.
இது குட்டி அனகொண்டா.
இந்த வேறு பாருங்க, இதுதான் அனகொண்டாவா?
பெருசா இருக்கும். இது சின்னதை தூக்கி போட்டு பெரிய அனகொண்டான்னு சொல்லி போட்டாங்கம்மா.
அதானே. ஸோ நல்லா தான் இருக்கு.
ஏய், இதுல ஒண்ணுமே இல்ல,
மஞ்சள் அனகொண்டான் தான் இருக்கு. அங்கே பாருங்க.
இது ஒண்ணுமே இல்ல, இது ஒண்ணுமே இல்லப்பா.
ஸோ அவ்வளோதாங்க, இவ்வளோதான் போல். சரி அவ்வளோதான், இங்கே அந்தளவுக்கு ஒர்த் இல்லை. சரி வாங்க போகலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் லயன்,
அங்க கம்முன்னு போயிருக்கணும்.
பெருசா இருக்கும்னு நினைச்சேன்.
டைகர் இதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் போகிறோம்.
அனகொண்டா பெருசா தான் இருக்கு.
பார்க்கலாம். ஓ ஏ இதுக்குள்ளே நினைக்கிறேன்.
இல்லையா?
கொக்கோடைல்
டைகர் இங்கே பாரு, இதுக்குள்ளதான். கங்காரு
இதுக்குள்ளதானே
இதுக்குள்ளதான் போட்டிருக்கு.
நல்லா இருக்குப்பா.
அங்க பாருங்க,
எங்க காணோம்?
இந்த இருக்கு
கண்ணு தெரியுமா?
பாத்தீங்களா?
இந்த கம்பி வேற போட்டு
புலி சரியான பெருசுங்க.
இங்கிட்டு வந்து நடக்கலாம்ல. இது
மனசுலாம் டப்பு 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 டப்புன்னு அடிக்குது.
எங்க காணோம்?
காத்து
ஏன் ஒண்ணும் பண்ணாதாட்டுக்கு.
முழுங்குனால இருக்கு. தடி இன்னைக்கு தாங்க நான் நேரம் பாக்குறேன். எப்பா
ம்.
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. உங்க திரு
உங்க ஒரு முகத்தை திருமுகத்தை காட்டுங்கோ, இங்க கொஞ்சம் பாருங்கோ.
பார்த்தாடி என் கை என்ன ஆடுது பாரு.
ஆத்தாடி வருது.
ஏய் ஏய் ஏய்
அம்மனி வாழை தூக்கிட்டு நிக்குது பாரு.
பப்பி
டாடா
வாடா டே வாடா.
ஏய் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு.
தம்பி இங்க வாப்பா, தம்பி இங்க வா,
சசினு
தம்பி
போனே ஷேக் ஆகுதுடா.
என்னை தலை வணங்குன்னு பார்த்தேன், என்னை தலை வணங்குன்னு பார்த்தேன்,
என்ன பின்னாடி காட்டிட்டு
பின்னாடி சூத்த கட்டிக்கிட்டு இருக்கு.
ஈ என்னை தலை வணங்கு.
அங்க பாரு, அங்க பாரு எப்படி நிக்குதுன்னு.
சூத்த காட்டு மனுஷங்க வரும்.
டிம் ஆகுதுமா வீடியோ.
ஈ அந்தாண்ட இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கதான் வண்டி போச்சு.
புலி குட்டின்லாம் இருக்கு, உனத்தையும் காணோம்.
ஈ அது அந்தாண்ட இருக்குன்னு நினைக்கிறேன், வாங்க.
ஏய் வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா வருது. ஏ அதுக்கு மேல இங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்கடா. இங்க பாரு,
வரவே மாட்டேங்குது லூசு புலி.
வேற லெவலுங்க. அங்கனே தாங்க நிக்குது. இதுக்கெல்லாம் என்ன சாப்பாடா இருக்கும்?
என்ன கூட்டம்? ஈ ஈ ஈ அங்க என்னமோ கத்துச்சுப்பா.
ஐயோ இங்கிட்டு கொஞ்சம் வாயேன், உள்ளுக்க தாண்டா இருக்கு.
ஈ அந்தாண்ட போய் பாப்பா.
இங்க பாருங்க, வருது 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 வருது. மறுபடியும் அதுக்குள்ளேயே போயிருதுங்க.
வெளியில வருது, அதுக்குள்ளேயே ஆனால் போயிருது. படுத்துருச்சுங்க. புத்திலா எப்படி பாக்குதுன்னு
பாத்துருச்சு சசினு.
பாத்துருச்சுடா. ஸோ இங்கே பாருங்க, வெள்ளை புளிங்க இது. ரெண்டு படுத்துருக்கு. அது ஒன்று தான் படுத்துருக்கு, உங்களுக்கு தெரியுதா தெரியல தான். இது நல்லா தூங்குது. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன்.
அட இங்க இங்க வந்தாங்களா வரலையானே தெரியலையே.
வெள்ளை புலி.
வா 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 வா.
புலி.
ஏன் அந்த பக்கம் நம்ம பார்த்தோம்ல.
ம்
அட ஆமாடா இது. ஏ அது ரொம்ப கொஞ்சம் சின்னதா இருந்துச்சு, இப்ப ரொம்ப பெருசா இருக்கு. அது நம்ம அங்க நின்று பார்த்தோமா?
ஆமா,
இத பாரு,
அதான் அவங்க இதுக்குள்ளேயே கட்டி விட்டு போயிருக்காங்க பாரு.
நம்ம கேராவே இல்ல.
கத்தவே மாட்டேங்குது. ஏ கத்தி தொலையா.
ஏன் நாறுது பத்தி அது மேல? சீ, கேவலமா நாறுது அது மேல.
சசினே சும்மா இராதா.
ஏன் அதான் சித்தி அதுங்கன்னே நின்றுக்கிட்டே.
தொடா பெருசா இருக்கும் ஓத்தோடி. இது பயமா இருக்குடா. கம் இவ்வளவு பெருசா இருக்கு.
ஏ போதும் வாங்க.
ஏம்மா ஏமா இத்தனை தடவை நடக்குது? சொல்லி கொடுத்துருப்பாங்க எல்லாம் நடக்க.
அது அட்டாக் பண்ண பாக்குது.
ஆ அது வந்து
நம்ம அங்க இருந்துக்கிட்டு சொன்னோம் பாத்தியா?
ஆமாம்மா, அது இவ்வளவு தூரத்துல இருக்குமா?
நாறுது இது மேல. சீ,
இப்போ உன்னை வந்து கவ போகுது பாரு.
புலி.
எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாரு. சரியான பெருசு, சரியான பெருசு.
உள்ள பெருசா இருக்கு, உள்ள பெருசா இருக்கு. எப்பதான் போச்சு? தா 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 தா.
ஆமாடா ஆமாடா, உள்ளே நடந்துகிட்டே இருக்கு.
இது பெருசா இருக்கு உள்ள.
எவ்வளவு பெருசுங்க.
ஏ அதை அட்டாக் பண்ணதான் உள்ள வச்சிருக்காங்க.
அப்ப இதுவும் அப்படிதானே நடக்குது. இது அந்த அளவுக்கு இது இல்லைன்னு இது இவ்வளவு கிட்ட பேட் ஸ்மெல் வருது.
ஏமனி அது உள்ள. ஏ அதை அட்டாக் பண்ணதான் உள்ள வச்சிருக்காங்க.
சிறுத்தைங்க இது. ஆக்சுவலா மேல படுத்து இருந்துச்சு. ஆள் வந்தோடனே நடக்க ஆக்ஷன் பண்ணுதோ. இங்க பாத்தீங்களா சிறுத்தை.
போயிடுச்சுடா.
இது கூட எல்லா இடத்தையும் ரவுண்ட் அடிக்குது பாத்தியா?
ஒண்ணு கூட அட்டாக்கே பண்ண பாக்கல பாரியா.
வளர்த்த வளர்ப்புடா.
ஈ
பாத்தியா இவ்வளவு நேரம் மேல படுத்து இருந்துச்சு.
ஈ இந்த சிறுத்தை கொண்டா கொழு கொழுன்னு இருக்கு.
அங்கிட்டு போயிடுச்சு.
அந்த இது பார்க்கும் போதெல்லாம் ஒல்லியா தானே இருக்கும்.
என்ன செய்யுது?
ரவுண்ட் அடிக்குது பாரு.
இங்க பாரு, இங்க பாரு,
அப்படி அப்படி பாரு பாப்பா, லைட்டா அப்பா பாரு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா?
சரி, இப்போ சிறுத்தை பட்டாச்சு.
இங்கே ஒரு அடிக்க போகிறாங்க.
ஏய், நம்ம இங்க நம்ம மட்டும் தான் நிக்கிறோம். ஓடியாந்துரும் போச்சு, அது ஓட பாக்குது.
பார்த்தீங்களா எப்படி ஓடுதுன்னு நரி. ஏய், அதனால தானே கீழே இங்கிட்டு கிடங்கு தோண்டி போட்டிருக்காங்க. உனக்கு புரியுதா தாவி வர்றதுக்கு?
ஆ, தாய் வர முடியாது.
ஆ
ஏன் அங்க கம்பி மாதிரி போட்டிருக்காங்கப்பா.
பாருங்க,
அது இப்ப தப்பிச்சிருச்சோ?
அதான் நினைக்கிறேன்.
அது ஓடிருச்சு,
ஆ அங்க பாரு, அதான் அது அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பாரு.
ஏய்
வெளியே ஓட பாக்குது.
ஏன்னா அது எல்லாம் அந்த கூண்டுக்குள்ள இருக்கு.
ஏய், கீழே கீழே போயிடுச்சு.
வேணும்னே அவுத்து விட்டாங்களா இல்ல? அது அந்த வேலிக்குள்ள இருக்கு சச்சின். அந்த அந்த நரி
இது இதுக்குள்ள ஓடியாந்துருச்சு. நரி நரி. அதனாலதான் அதை இங்கிட்டு ஓடியாதனாலதான் அது அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு தெரியுது.
சரி வாங்க போலாம்.
மான் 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 நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இங்க பார்த்தீங்களா காட்டெருமை பக்கமாவே இருக்குங்க. பார்த்தீங்களா?
இங்க இருந்து ஏதோ தூக்கி போட்டா கத்தமுல. ம்
ம் அது எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு பார்த்தியா?
இவ்வளோ தூரம் ஏன் வச்சாங்க? புலிலாம் ரொம்ப கிட்ட தானே இருந்துச்சு.
அது உருமுண்டா?
கரும என்னமா அது தூங்கிடுச்சு. இன்ன வரைக்கும் முழிச்சிட்டு இருந்துச்சு.
எந்த இடத்துல நின்றுச்சு?
அங்க ஒரு மானிடம் இருக்கா, அங்கிட்டு வெளியில இருந்துச்சு. நாங்க போட்டோ எடுத்தோம்.
ஆ கடி குத்தலையா? குத்தலையா?
அது மேல ஏறி உட்காந்து
ஏறி உக்காந்தியா? கொம்போச்சு குத்தலை?
இல்ல, என்னைய சவாரிக்கு கூட்டிட்டு போச்சு. கூட்டிட்டு போய் ஜாலியா இருந்துச்சு.
நீங்க மான் மேல உட்காந்து சவாரி
இங்க என்ஜாய் பண்ணியா? வண்டலூர் ஜூ எப்படி இருக்கு? வண்டலூர் ஜூ எப்படி இருக்கு?
அது ஸ்பீடா ஓடுச்சு.
இல்ல இது பிடிச்சிருக்கா உனக்கு?
இது.
ஸ்பீடா ஓடிச்சு மானு.
என்ன தூங்க விட்டா நான் தூங்கி இருந்திருப்பேங்கிறான் அவன்.
ஆ
மான் எனக்கு சாப்பாடு கொடுத்துச்சு.
இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
இதெல்லாம் டூ மச்ல. இது டூ டூ மச்சு த்ரீ மச்சுல.
ஸோ நிறைய பேர் வந்துட்டு சிங்கம் பார்க்குறதுக்கு தான் நிற்கிறாங்க. ஆக்சுவலாக அது தூங்குதுங்க. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே உட்காந்துருக்கோம். ஸோ இதோட இந்த vlog முடியும்னு நினைக்கிறேன். நிறைய அனிமல்ஸ்லாம் பார்க்க முடியல. ரெண்டாவது சரியான கால் வலி. சிங்கம் வந்துட்டு நல்லா தூங்குதுங்க.
பெரியமாட்ட இல்லையா?
ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்க உட்காந்துருக்கு பெரியம்மா?
நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் சித்தப்பா, என் தம்பி, இங்கே சித்தி, இங்கே தம்பி, நான் உட்காந்துருக்கேன். அங்கே தான் வந்துட்டு சிங்கம், சிங்கத்துக்குரிய கூண்டு. ஸோ சிங்கம் நல்லா தூங்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்க்க முடியல. ஸோ இதோட இந்த vlog முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.